இந்திய அரசமைப்பு சட்ட முகப்புரையை இன்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் எங்களுக்கு இட்ட கட்டளையின்படி இன்று ச- சட்ட, அதாவது இந்திய இறைண்மை இறையாண்மை வாய்ந்த சமத்துவ மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசாகவும் அதன் குடிமக்கள் அனைவரையும் சமுதாய, பொருளாதார, அரசியல் ரீதியாக அனைவரையும் ஒருமைப்படுத்திட டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். தருமபுரி மாவட்டத்தின் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நாம் இங்கே உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். இந்திய மக்களாகிய நாம்
இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை வாய்ந்த
இந்தியாவை இறையாண்மை வாய்ந்த சமத்துவ மதச்சார்பற்ற
சமத்துவ மதச்சார்பற்ற
மக்களாட்சி குடியரசாக
மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவரையும் சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும் சிந்தனை சுதந்திரமும்
அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவரையும் சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும் சிந்தனை சுதந்திரமும் அதன் வெளிப்பாட்டு சுதந்திரமும்
அதன் வெளிப்பாட்டு சுதந்திரமும் நம்பிக்கைகளை கைக்கொள்ளும் சுதந்திரமும் எதன் மீதும் ஆழ்ந்த
நம்பிக்கைகளை கைக்கொள்ளும் சுதந்திரமும் எதன் மீதும் ஆழ்ந்த பற்றுறுதி கொள்ளும் சுதந்திரமும் வழிபாட்டு சுதந்திரமும் வாழ்நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்யும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம்.
பற்றுறுதி கொள்ளும் சுதந்திரமும் வழிபாட்டு சுதந்திரமும் வாழ்நிலையிலும் வாய்ப்பிலும் சமத்துவம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்யும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம்.
தனி ஒருவரின் மாண்புக்கும்
தனி ஒருவரின் மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் உறுதியோடு சகோதரத்துவத்தையும் அனைவரையும் வளர்க்கவும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு
நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் உறுதியோடு சகோதரத்துவத்தையும் அவர்களின் அனைவரிலும் வளர்க்கவும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் இந்திய அரசியல் அமைப்பு
நம்முடைய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் இந்திய அரசியல் அமைப்பு ஏற்று சட்டமாக ஏற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்வோம் என்று உறுதியேற்கிறோம்.
ஏற்று சட்டமாக ஏற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்வோம் என்று உறுதியேற்கிறோம்.